அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வட்டி சதவீதத்தில் இருக்குது அப்படின்னா அது எத்தனை பைசா வட்டி அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணணும், அதே போல் வட்டி உங்களுக்கு சதவீதத்தில் இருக்கும்போது அது எத்தனை ரூபாய் வட்டி அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சதவீதத்தில் வட்டி இருக்குது அப்படின்னா அது எத்தனை பைசா வட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு எத்தனை சதவீதம் வட்டி சொல்லியிருக்காங்களோ அது போட்டு அது கூட இன்டூ ஹண்ட்ரட் டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை பைசா வட்டி அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆறு சதவீதம் வட்டி சொல்கிறாங்க. இது எத்தனை பைசான்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? ஆறு போட்டு இன்டூ நூறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு. ஓகேங்களா? இப்போ கால்குலேட்டரில் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆறு இன்டூ நூறு போட்டு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? ஐம்பது வருது இல்லையா? அப்போ ஆறு சதவீதம் அப்படிங்கிறது எத்தனை பைசா வட்டி? ஐம்பது பைசா வட்டி. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ இருபத்தி நாலு சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். இது எத்தனை பைசா வட்டின்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? இருபத்தி நாலு இன்டூ நூறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு. ஓகேங்களா? போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? இரநூறு வருது இல்லையா? அப்போ இருபத்தி நாலு சதவீதம் அப்படிங்கிறது இருநூறு பைசா வட்டி. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். இப்போ பதினாலு பர்சன்ட் வந்து வட்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பைசான்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? இந்த பதினாலு அப்படியே போட்டுட்டு இன்டூ ஹண்ட்ரட் டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டுன்னு போடணும். ஸோ உங்கள் கால்குலேட்டரில் பதினாலு இன்டூ ஹண்ட்ரட் டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டுன்னு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? நூற்றி பதினாறு புள்ளி ஆறு ஆறு வருது இல்லையா? ஸோ நூற்றி பதினாறு புள்ளி ஆறு ஆறு பைசா வட்டி அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு சதவீதத்தில் வட்டி இருக்குது, அது எவ்வளோ ரூபாய் வட்டின்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, சிம்பிள். டிவைடிங் சிம்பிள் போட்டு பன்னெண்டு போட்டிங்கன்னா அது எத்தனை ரூபாய் வட்டி அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ உதாரணம் பார்க்கலாம். இப்போ பதினாறு சதவீதம் சொல்கிறாங்க அப்படின்னா இது எத்தனை ரூபாய்ன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? பதினாறு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு எவ்வளோ வருது? ஒன்று புள்ளி மூணு மூணு, அதாவது ஒரு ரூபாய் முப்பத்தி மூணு பைசா வட்டி அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். இப்போ எட்டு சதவீதம் வந்து வட்டி சொல்கிறாங்க அப்படின்னா இது எத்தனை ரூபாய் வட்டின்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? எட்டு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டால் உங்களுக்கு எவ்வளோ வரும்? ஜீரோ புள்ளி ஆறு ஆறு வரும். ஸோ இங்கே ஜீரோ புள்ளின்னு இருக்கனால அறுபத்தாறு பைசா வட்டி அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ அடுத்ததாக இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம். ஸோ இருபது சதவீதம் வட்டி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது எத்தனை ரூபாய்ன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணும்? இருபது டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு. ஸோ போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? ஒன்று புள்ளி ஆறு ஆறு, அதாவது ஒரு ரூபாய் அறுபத்தாறு பைசா வட்டி அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம்.
நம்ம எதுக்காக இன்டூ நூறு போடுறோம், டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Percentage to paisa, paisa to percentage conversion ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் இந்த ஃபார்முலாக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் நான் கொடுத்துருக்கேன். அதே போல் percentage to rupees, rupees to percentage conversion ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் ஏன் டிவைடிங் சிம்பிள் டுவெல் போடுறோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும், ஃபார்முலா மீனிங்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.